வணக்கம் நேயர்களே, சட்டப்பேரவையில் இன்று நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழக சட்டப்பேரவையில் இந்த இரண்டாயிரத்தி பதிமூணு பதினான்கு இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் தினசரி நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை பற்றி நாம் இந்த சட்டப்பேரவையில் இன்று நிகழ்ச்சிகள் தினசரி பேசி வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மருத்துவத்துறையில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை முதலமைச்சர் இன்று விதி எண் நூத்தி பத்தின் கீழ் அறிவித்திருக்கிறார். அதே போன்று முக்கியமாக தமிழகத்தில் இந்த குட்கா பான் மசாலாவிற்கு தடை விதிக்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார். தமிழகத்தில் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் உள்ள மாவட்டங்களை தவிர பிற பதினைந்து மாவட்டங்களில் அதற்கு இணையாக அந்த அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகள் வந்து மேம்படுத்தப்படும் என்றும் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். மிக முக்கியமாக நாளை பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வருகிறது. அதனால் மாணவர்களும் பெற்றோர்களும் மிகுந்த ஆர்வத்துடன் அதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தடையில்லாமல் அவர்களின் தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்வதற்காக நாளை காலை ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரை மின்தடை விலக்கு இருக்கும் என்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சட்டப்பேரவையில் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தொழிலாளர் நலத்துறை மற்றும் வேலைவாய்ப்புகள் துறை மானிய கோரிக்கையில் முக்கியமான விவாதங்கள் நடைபெற்றது. இந்த தொழிலாளர் நலத்துறை மானிய கோரிக்கையில் முக்கியமாக இன்று சில கோரிக்கைகள் எழுப்பிய மனிதநேய மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜவாஹிருல்லாஹ் நம்முடன் இன்று சட்டமன்ற நிகழ்வுகளை, இன்று நடந்த முக்கியமான நிகழ்வுகளை பற்றி நம்முடன் பேசுவதற்காக கலந்து கொண்டிருக்கிறார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மிக மிக்க நன்றி. இன்று தமிழக சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தில் பரவலாக ஒவ்வொரு துறை சம்பந்தமாக கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு பிறகு வழக்கம் போல விதி எண் நூத்தி பத்தின் கீழ் தமிழக முதலமைச்சர் மருத்துவ துறைக்கான முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார். அந்த அறிவிப்பின் போது தமிழக முதலமைச்சர் சட்டசபையில் என்ன குறிப்பிட்டார் இப்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு பெரும்பரப்பு வலையமைப்பின் இரண்டாம் கட்ட செயல்பாட்டிற்கு ஐம்பது கோடி ரூபாயும், பதில் இணைப்பிற்கு பத்து கோடி ரூபாயும், கிடைமட்ட இணைப்பிற்கு நாற்பது கோடி ரூபாயும் ஆக மொத்தம் நூறு கோடி ரூபாய் நிதியினை எனது தலைமையிலான அரசு வழங்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். புகையிலையால் ஏற்படும் பல்வேறு வகையான புற்றுநோய்களை தடுக்கும் வண்ணம் குட்கா, பான் மசாலா போன்ற சுவைக்கும் புகையிலை பொருட்களை தயாரிக்கவும், சேமித்து வைக்கவும், விநியோகம் செய்யவும், விற்கவும் தடை விதிக்க எனது தலைமையிலான அரசு முடிவு செய்துள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தினமும் இந்த விதி எண் நூத்தி பத்தின் கீழ் ஒவ்வொரு துறையிலும் பல்வேறு அறிவிப்புகள். இன்று மருத்துவத்துறையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு பக்க ஒரு அறிக்கை நீண்ட கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடம் இந்த அறிக்கையை முதலமைச்சர் வாசித்தார். இந்த மருத்துவத்துறையில் பல்வேறு பிரிவுகளில் தரம் உயர்த்துவது, இந்த குட்கா பான் மசாலாவுக்கு தடை உள்ளிட்ட முக்கிய அறிவிப்புகள், இதில் உங்களுடைய பார்வை என்ன?
இன்று சட்டப்பேரவையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மூன்று அறிவிப்புகளை விதி எண் நூற்றி பத்தின் கீழே சொன்னார்கள். முதலாவதாக நெசவாளர்கள் சம்பந்தமாக சில முக்கியமான அறிவிப்புகளை அவர்கள் கொடுத்தார்கள். அதிலும் குறிப்பாக பத்தாயிரம் பசுமை வீடுகள் நெசவாளர்களுக்கு வழங்கப்படும். அதே போல இருபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பில் ஆஃப் ஹெச்பி பொருந்திய பெடல் மோட்டார்கள் நெசவாளர்களுக்கு வழங்கப்படும் என்று பல அறிவிப்புகள். அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக ஒவ்வொரு பஞ்சாயத்திலையும் ஒரு முன்னோடி பட்டுப்புழு வளர்ப்பு விவசாயி உருவாக்கப்பட்டு அவருக்கு ஊக்கம் தரப்படும் என்று சொன்னார்கள். அடுத்ததாக முதலமைச்சர் வந்து நம்முடைய அரசு நிர்வாகத்தை மேம்படுத்துவதற்காக வேண்டி மின் ஆளுமை இயக்குநரகம் ஒன்று உருவாக்கப்பட்டு அதில் வந்து ஒரு ஐடி கேடர் அவர்கள் வந்து தகவல் தொழில்நுட்ப தொழில்நுட்ப துறையிலே வல்லுநராக இருந்து தலைமைச் செயலகத்திலும் அரசாங்கத்தினுடைய பல்வேறு துறைகளிலும் ஐடி தொடர்பான விஷயங்களுக்கான ஆலோசனைகளை தருவார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு வந்து கிளவுட் கம்ப்யூட்டிங் காலகட்டத்தில், அதாவது மேக கணினிய காலத்தில் வாழ்கிறோம், அது படுத்துவதற்காக பதினோரு கோடி ரூபாய் மதிப்பில் மேக கணினியகம் செயல்படுத்தப்படும் என்றெல்லாம் அறிவித்தார்கள்.
அரசு அலுவலர்களை வேகப்படுத்துவதற்காக
இந்த இரண்டு அறிவிப்புக்கு பிறகுதான் வந்து மருத்துவ துறையை பற்றி மிக விரிவான பரவலான அறிவிப்புகளை செய்தார்கள். அதில் குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சாதாரணமாக மருத்துவத்துறை அப்படின்னு சொல்லும்போது ஆங்கில மருத்துவம் சார்ந்த நம்முடைய அரசு மருத்துவமனைகளை பற்றியான அறிவிப்புகள் தான் வரும். ஆனால் அதோடு சேர்ந்து இன்றைக்கு மிக முக்கியமாக இந்திய மருத்துவ முறைகள், அதாவது ஆயுர்வேதா, சித்தா, யூனானி, நேச்சுரோபதி, இதை பற்றியெல்லாம் அரசு அந்த துறைகளை எல்லாம் இந்த மருத்துவ முறைகளை எல்லாம் ஊக்குவிக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை வந்து முதலமைச்சர் அவர்கள் இன்றைய அறிவிப்பில் சொன்னாங்க. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்திய மருத்துவமனை மருத்துவ முறை மருத்துவமனைகளை மேம்படுத்துவதற்காக பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்று சொன்னார்கள். இந்திய மருத்துவ முறை ஆய்வுக்காக வேண்டி பனிரெண்டு கோடி ரூபாய் செலவிடப்படும் என்று சொன்னார்கள். அதே போல இயற்கை மருத்துவ முறையை பல்வேறு எல்லா மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளிலும் ஊக்குவிப்பதற்கான ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். அது மட்டுமல்லாமல் யூனானி மற்றும் ஆயுர்வேதத்தில் அரசு பணியில ஏற்கனவே ஏற்கனவே மருத்துவராக பணியாற்றி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் போஸ்ட் கிராஜுவேட் படிப்பதற்காக வேறு மாநிலத்துக்கும் அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். அதற்கு பிறகுதான் வந்து தமிழ்நாட்டில் மிக முக்கியமாக பதினைந்து மாவட்டங்களில் உள்ள மாவட்ட மருத்துவமனைகள் பதினெட்டு புள்ளி பதினெட்டு கோடி ரூபாய் பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி ஒரு லட்சம் பதினெட்டு கோடி ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் மாவட்ட மருத்துவமனைகள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இணையாக உயர்த்தப்படும் என்று சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று சில அரிய வகை நோய்களை கண்டுபிடிப்பதற்காக எலி நோய், டெங்கு இது போன்று சில நோய்களை கண்டுபிடிப்பதற்காக சென்னையில் உள்ள கிங் இன்ஸ்டிடியூட்டுக்கு தான் ஆய்வு செய்ய வேண்டும். கிங் இன்ஸ்டிடியூட்டுக்கு இணையாக சென்னை, கோவை, மதுரை, நெல்லையில் உள்ள மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனைகளில் இந்த ஆய்வுகள் எல்லாம் நடத்தப்படும் என்று சொன்னார்கள். அதே போல ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கூடுதல் மருத்துவர்கள், கூடுதல் செவிலியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று சொன்னார்கள். தாய் சேய் நல மருத்துவத்தை காப்பதற்காக வேண்டியான சிறப்பு திட்டங்கள் என்று இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம்.
நிச்சயமாக
இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக தான் அவர்கள் வந்து சொன்னது. எல்லோரையும் மனங்குளிர வைத்தது. எங்களை போன்றவர்கள் எல்லாம் நீண்ட காலமாக ஒரு கோரிக்கையை முன்வைத்து வந்தோம். அதாவது சுவைக்கக்கூடிய புகையிலை, பான் பிராக், குட்கா, இந்த இரண்டையும் தமிழ்நாட்டில் உடனடியாக தடை செய்யப்படுகிறது என்று ஒரு சிறப்பான அறிவிப்பு. ஏனென்றால் இன்று ஏராளமான இளைஞர்கள் இந்த பான் மசாலா மற்றும் குட்காக்கு பலியாகி ஓரல் கேன்சர் என்று சொல்லக்கூடிய வாய்வழி புற்றுநோயினால் பாதிக்கப்படுறாங்க. அது இது தமிழகத்தில் கிடையாது, ஒட்டுமொத்தமாக தடை செய்யப்படுகின்றது என்ற ஒரு சிறப்பான அறிவிப்பையும் செய்தார்கள்.
நிச்சயமாக பல்வேறு புற்றுநோய்களுக்கு வழிவகுக்கும் குட்கா பான் மசாலாவிற்கு இனி தமிழகத்தில் தடை. அதை விற்பனை செய்வதற்கு, தயாரிப்பதற்கு, அதை சேமிப்பை வைப்பதற்கு தடை விதிக்கப்படும் என்று மிக முக்கியமான அறிவிப்பை தமிழக முதலமைச்சர் என்று சட்டசபையில் வெளியிட்டிருக்கிறார். மருத்துவத்துறையில் மேலும் அவர் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டதை பற்றி நாம் பேசி வருகிறோம். தொடர்ந்து பேசுவோம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு. இன்று தமிழக முதலமைச்சரின் மருத்துவத்துறையில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அது பற்றி தொடர்ந்து பேசுவோம். இன்று இந்த குட்கா பான் மசாலாவிற்கு தடை, அதாவது ஏற்கனவே அவர் இரண்டாயிரத்தி ஒன் ஒன்னாம் வருடம் வந்து அதிமுக அரசு இருக்கும்போது அது கொண்டு வந்தது. மீண்டும் தற்போது உச்சநீதிமன்றம் இந்த ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறது. மாநில அரசுகள் இதில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, அதன் அடிப்படையிலே இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டதாக முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார் இல்லையா?
ஆமாம் ஆமாம். அதாவது இன்னைக்கு பல்வேறு மாநிலங்களும் அதை தடை செய்திருக்கின்றது. உதாரணமாக சொல்லப்போனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில் அதுக்கு தடை இருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு வழக்கு சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் வந்தபோது மாநில அரசுகள் கட்டாயமாக தடை செய்யாத மாநில அரசுகள் இதை தடை செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றமும் அறிவுறுத்தியது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
மற்றொரு இந்த நெசவாளர்களுக்கு ஏற்கனவே தமிழக அரசு இந்த பசுமை வீடு திட்டத்தின் கீழ் அறுபதாயிரம் வீடுகள் ஒரு வருடத்திற்கான இலக்கு நிர்ணயித்திருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
கடந்த மானிய கோரிக்கையின் அந்த மீதான விவாதத்தில் கூட எதிர்க்கட்சிகள் இந்த நெசவாளர்களுக்கு அவர்களுக்கு தனியாக வீடு கட்டித்தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தார்கள். இன்று வந்து அதை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அந்த ஒரு நன்றி தெரிவிக்கும் விதத்தில் வந்து பேசும்பொழுது அமைச்சர் தேமுதிக சட்டமன்ற உறுப்பினர்களிடம் ஒரு ஒரு எதிர்கருத்தை வந்து கூறியதாக சட்டசபையில் சிறிது நேரம் நடந்தது. என்ன நடந்தது அப்போது?
அதாவது ஜவுளித்துறை மானிய கோரிக்கையின் போது தேமுதிகவினுடைய உறுப்பினர் திரு மோகன்ராஜ் அவர்கள் இந்த மாதிரி நெசவாளர்களுக்கெல்லாம் பசுமை வீடு தரப்படுமா என்று ஒரு கேள்வி எழுப்பினார். அவையில் முதலமைச்சர்கள் இருந்தார்கள். அப்போது பசுமை வீடு திட்டத்தை பற்றி சொல்லிவிட்டு இதை பற்றி நாங்கள் பரிசீலிப்போம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு முதலமைச்சர் வந்து அறுபதாயிரத்துக்கு போ மேலே பத்தாயிரம் வீடுகள் கொடுக்கப்படும் என்று ஒரு அறிவிப்பை நெசவாளர்களுக்குன்னு பிரத்யேகமாக அவர்கள் அந்த அறிவிப்பை செய்யும் போது எல்லா எதிர்கட்சியை சேர்ந்த எல்லோருமே பாராட்டினோம். ஆனால் வந்து அந்த நேரத்தில் சபையில் திரு மோகன்ராஜ் இல்லை. இதை சுட்டிக்காட்டி நம்முடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு கே பி முனுசாமி அவர்கள் எதிர்க்கட்சி உறுப்பினர் கோரியதை ஏற்றுதான் முதலமைச்சர் வந்து இதை சொன்னாங்க, இது கூட நீங்க நன்றி சொல்லாமல் இருப்பது எப்படி என்று ஒரு கேள்வி எழுப்பினார்.
நிச்சயமாக தொடர்ந்து இன்று தேமுதிக அந்த சிறிய சலசலப்பிற்கு பிறகு நேரடியாக இன்று தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு நலத்துறை மானிய கோரிக்கை ஆரம்பித்தது. இதில் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி சேர்ந்த பல்வேறு உறுப்பினர்கள் அந்த துறையில் முக்கியமான கோரிக்கையை வைத்தார்கள். இன்று நம்முடன் கலந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் ஜவாஹர்லால் மிக முக்கியமாக வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள், அதாவது அங்கு பணிபுரியும் தமிழர்களுக்காக தமிழக அரசு ஒரு நல வாரியத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான கோரிக்கையை எழுப்பியிருக்கிறார். இது சட்டமன்றத்தில் பரவலாக இது எதிர்க்கட்சிகள் ஆமோதித்தன. அந்த குறிப்பிட்ட அந்த கோரிக்கையில் என்ன பேசினார் என்பதை தொடர்ந்து பேசுவோம். நீங்கள் அந்த மானிய கோரிக்கையில் முக்கியமாக என்ன கோரிக்கை வைத்தீர்கள்?
தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக வளைகுடா நாடுகளில், அதே போல மலேசியா போன்ற நாடுகளில் கணிசமான தமிழர்கள் வேலை செய்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு புள்ளி புள்ளி விவரம் ஒன்றை நான் என்னுடைய உரையிலே மேற்கோள் காட்டினேன். ப்ரொஃபசர் இருதயராஜன் அவர்கள் Overseas Indian Affairs Research Unit on International Migration இந்த துறை சார்பாக ஒரு ஆய்வு செய்து இரண்டாயிரத்தி பத்துல கேரளாவுக்கு கேரளாவை சேர்ந்து வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள் ஆண்டுக்கு அனுப்பக்கூடிய வெளிநாட்டு அந்நிய செலவாணி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடி. அதுக்கு அடுத்த நிலையில அடுத்த நிலை என்று சொன்னாலும் கூட அதுக்கு நெருக்கமாக தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டிலே வேலை செய்யக்கூடிய நம்முடைய தமிழர்கள் தமிழ்நாட்டுக்கு அனுப்பக்கூடிய அந்நிய செலவாணியினுடைய மதிப்பு நாற்பத்தி ஓராயிரத்தி நானூறு கோடி ரூபாய். ஆனால் எத்தனை தமிழர்கள் வெளிநாட்டில் வேலை செய்கிறார்கள்? அவர்களுக்கு பணி பாதுகாப்புக்கு இருக்கின்றதா? அல்லது அவர்கள் பணியில் இருக்கும்போது ஏற்படக்கூடிய இடையூறுகளை சங்கடங்களை போக்குவதற்கு அரசு தரப்பில் ஏதாவது முயற்சி எடுக்கப்பட்டிருக்கின்றதா? இதை பற்றியெல்லாம் வந்து ஒரு தெளிவான ஒரு கொள்கை இந்த அரசு வகுக்க வேண்டும். எனவே நான் முதலாவதாக சொன்னது வந்து என்னன்னா, வெளிநாட்டிலே வாழக்கூடிய தமிழர்களுக்காக வேண்டி அவர்களுடைய பிரச்சனைகளை கையாள்வதற்காக வேண்டி தனியான ஒரு அமைச்சகம் உருவாக்கப்பட வேண்டும், ஒன்று. இரண்டாவது, இரண்டாயிரத்தி பதினொன்னுல Tamil Nadu non resident workers welfare act என்று ஒரு சட்டம் ஏற்றப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அந்த சட்டம் வந்து வெளிநாட்டிலே வாழக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டுக்கு வெளியில் இந்தியாவினுடைய பிற மாநிலங்களில், அதே போல இந்தியாவை விட்டு வெளிநாடுகளிலே வேலை செய்யக்கூடிய தமிழ் தமிழக தொழிலாளர்களுடைய நலனை தொடர்பாக ஒரு நிதியை உருவாக்குவதற்காக வேண்டி அந்த சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தினுடைய பத்தாவது விதிமுறை வெளிநாட்டிலே வாழக்கூடிய தொழிலாளர்களுக்காக, தமிழக தொழிலாளர்களுக்காக வேண்டி ஒரு நல வாரியமும் அமைக்கப்பட வேண்டும் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டேன். மூன்றாவதாக, இன்றைக்கு சவுதியில நிதாக்கத் என்ற ஒரு சட்டத்தின் காரணமாக உள்ளூர்ல உள்ளவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதில் ஏராளமான நம்முடைய தமிழக தொழிலாளர்கள் திரும்ப வர வேண்டிய ஒரு சூழல்ல கேரளா அரசாங்கம் வந்து அவர்களை மறுவாழ்வுக்காக வேண்டி பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கின்றது. அதுபோன்று தமிழக அரசும் பல்வேறு திட்டங்களை அறிவிக்க வேண்டும். எனவே இது மிக முக்கிய. தமிழர்களுடைய பிரச்சனைக்கு இந்த அரசு மிகப்பெரிய அளவில் கவனம் செலுத்துகிறது. இந்த தொழிலாளர்கள் தங்கள் வாழ்க்கை முழுவதும் அந்த சுடுமணலிலே மிக கஷ்டமான சூழலிலே வேலை செய்துவிட்டு ஒரு களி, அதாவது கசங்கி பிழிந்த சக்கையாக தான் ஊர் திரும்பும் போது அவர்களுடைய நலன்களை எல்லாம் பாதுகாப்பதற்காக வேண்டி அரசு உருப்படியான திட்டங்களை வகுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தேன்.
எத்தனை தமிழர்கள் தமிழ்நாட்டிலிருந்து அயல் நாட்டில் வந்து வேலை பார்க்கிறார்கள் என்ற புள்ளி விவரம் கூட தமிழக அரசிடம் இல்லை என்ற ஒரு நிதர்சனமான உண்மை.
இல்லை இல்லை என்பதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. இனிமே வந்து நான் என்ன குறிப்பிட்டேன் என்றால், இன்னைக்கு வந்து போலி விசாவினால் ஏராளமான தமிழர்கள் பாதிக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு சேமித்து நகை அடை வைத்து விற்று வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், போயிட்டு அங்கே ஏமாற்றப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. அதனால தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஆள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறான்னா அவர் உருப்படியான விசாவில் செல்கிறாரா, அவருக்கு சரியான பணி பாதுகாப்பு இருக்கின்றதா என்பதையெல்லாம் வெரிஃபை பண்ணி சரி செய்து விட்டு தான் அனுப்பக்கூடிய வகையில இதற்கென்று தனி ஒரு அமைச்சகம் அமைத்தால் தான் அந்த தொழிலாளர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்பதை சொன்னேன். அமைச்சர் வந்து இதை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு இந்த ஆலோசனைகளை எல்லாம் எடுத்து செல்வோம் என்று சபையிலேயே குறிப்பிட்டார்.
நிச்சயமாக இதில் அரசு நடவடிக்கை எடுக்கும், இதை மானிட்டர் செய்யும் விதத்தில் செய்யுமானால் நிச்சயமாக ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இங்கிருந்து வெளிநாட்டில் சென்று வேலை பார்க்கும் தமிழர்களுக்கான பணி பாதுகாப்பு நிச்சயமாக உறுதி செய்யப்படும். மற்றொரு முக்கியமாக இந்த சவுதி அரேபியா போன்ற அந்த வளைகுடா நாடுகளில் பணிபுரிய செல்லும் தமிழர்கள் அங்கு உள்ள அந்த பாலிசிஸ், அங்கு உள்ள அந்த நடைமுறைகளை அறியாமல் திரும்ப மீண்டும் இங்கு அனுப்பப்படுகிறார்கள். அவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொன்னீர்கள். அந்த கருத்தை பற்றி சொல்லுங்க.
அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன் என்றால், அவர்கள் ஒரு மிக நாற்பத்தி ஓராயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு தமிழ்நாட்டுக்கு வருகிறது என்றால் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு அது எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு உதவிகரமாக இருக்குங்கிறத நம்மளாம் புரிகிறோம். இதை வந்து அனுப்பக்கூடிய அந்த தொழிலாளர்களுடைய கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்து கொண்டு அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை நிச்சயமாக நாம் உருவாக்க வேண்டும். அந்த அடிப்படையில தான் இந்த தொழிலாளர் நல வாரியத்தை அயல்நாட்டில் வாழும் அயல்நாட்டில் வேலை புரியும் தமிழக தொழிலாளர்கள் நல வாரியத்தை ஏற்படுத்தி அதில் அவர்களெல்லாம் உறுப்பினர்களாக சேர்ந்து அவர்களுடைய நிதியும் அரசாங்கத்தினுடைய நிதியும் வரும்போது அவர்கள் திரும்பி வரும்போது அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல் ஏற்படும் என்பதை நான் வலியுறுத்தினேன்.
நிச்சயமாக இந்த சட்டமன்றத்தில் மற்றொரு முக்கியமான நிகழ்வாக நாளை பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வர இருக்கிறது. அதை அறிய பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். தமிழகத்தின் சில பகுதிகளில் மின் தடை வந்து கடந்த காலமாக நிகழ்ந்து வருகிறது.
அதை நாளை ஒரு நாளாவது அதற்கு விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போது அமைச்சர் என்ன பதிலளித்தார்? எந்த கட்சியிலிருந்து அந்த கோரிக்கை வைக்கப்பட்டது எப்படி சொல்லணும்?
அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த தோழர் குணசேகரன் அவர்களும் நாளைய தினம் வந்து பிளஸ் டூ தேர்வு முடிவு வரக்கூடிய ஒரு சூழல்ல தேர்வு முடிவை அறிவதற்காக மாணவர்கள், பெற்றோர்கள், உறவினர்கள், ஆசிரியர்கள், பள்ளி நிர்வாகிகள் என்று எல்லோரும் ஆவலாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவர்கள் பத்திலிருந்து பன்னிரெண்டு வரை தடையில்லாத மின்சாரம் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அமைச்சர் அவர்களிடம் எடுத்து சொன்னார்கள். நம்முடைய மின்துறை அமைச்சர் திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் காலை ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரை நாளைய தினம் பிளஸ் டூ தேர்வு முடிவாக வருவதையொட்டி தடையில்லாத மின்சாரம் வழங்கப்படும் என்று சபையிலே ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை செய்தார்.
சரி, இதன் மூலமாக நாளை கிட்டத்தட்ட எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் இந்த பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதியிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த அவர்களின் தேர்வு முடிவுகளை அறிவதில் எந்த சிரமமும் இருக்காது என்று எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமாக நிச்சயமாக
இன்று அந்த தொழிலாளர் நலத்துறையில் அந்த மானிய கோரிக்கையில் முக்கியமான கோரிக்கை வைத்தார்கள். எதிர்க்கட்சி சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் வைத்திருந்தார்கள். இறுதியாக அதில் பதிலளித்து பேசிய அந்த துறை அமைச்சர் திரு செல்லப்பாண்டியன் பல்வேறு அறிவிப்புகளையும் வெளியிட்டார். அவரது பதிலுரை மற்றும் அந்த அறிவிப்புகள் இந்த துறைக்கு எப்படி இருந்தது? உங்களுக்கு திருப்திகரமாக இருந்ததா?
நிச்சயமாக பல்வேறு அம அறிவிப்புகளை அறிவித்தார். அதில் உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் வேலை வாய்ப்பு அலுவலகங்கள் சொந்த கட்டடத்தில் இயங்காமல் பல மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அது என்னுடைய உரையில கூட எங்களுடைய ராமநாதபுரத்தில் வந்து சொந்த கட்டடம் வேலைவாய்ப்பு அலுவலகத்திற்கு வேண்டும் என்றெல்லாம் சொன்னேன்.
குறிப்பிட்டிருந்தேன்.
எல்லா மாவட்டங்களிலும் சொந்த அலுவலகம் வேலைவாய்ப்பு அலுவலகம் அமைக்கப்படும் என்றும் அது புதிதாக எந்தெந்த மாவட்டங்களில் அமைக்கப்படும் என்ற ஒரு பட்டியலை அறிவித்தார். அதே போல காலியாக இருக்கக்கூடிய பல்வேறு பதவிகள் நிரப்பப்படும் என்றும் சொன்னார். ஓரளவுக்கு திருப்திகரமாக அமைச்சருடைய பதில் அமைந்தது.
நிச்சயமா இவ்வாறு இன்று தமிழக சட்டமன்றத்தில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை இன்று நம்முடன் மனிதநேய மக்கள் கட்சியின் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜவஹர்லால் கலந்து கொண்டு பேசினார். உங்கள் உங்கள் நிகழ்வுகளை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
சட்டப்பேரவையில் இன்று நிகழ்ச்சி இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.